இன்று சட்டப்பேரவை கூட்டத்தில் மக்கள் மற்றும் மருத்துவ மக்கள் நலத்துறை மீதான மானிய கோரிக்கை நடைபெற்றது. இந்த மானிய கோரிக்கையில பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார். இதில் மிக முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவரும் கேள்வி எழுப்பும்போது முப்பத்தாறு மருத்துவக் கல்லூரிகள், குறிப்பாக சட்ட இதுவரைக்கும் கடந்த நான்கு ஆட்சிகளில் நான்கு ஆட்சிகளில் எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்ததில்லை என கேள்வி எழுப்பினார். இதற்கு அமைச்சர் பேசும்பொழுது முப்பத்தாறு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்துள்ளதாகவும் ஆறு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் முதல் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருந்தார். மேலும் இருநூத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை உங்கள் மேஜை மீது வைத்திருப்பதாகவும் அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என தெரிவிக்க, குறிப்பாக தொடர்ந்து நீட் தேர்வு பற்றி முதல்வர் எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்டிருந்தால் நீட் தேர்வு நீட் தேர்வு ரத்து செய்வது தொடர்பான எங்களுக்கு பல்வேறு சூட்சுமம் தெரியும் என சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தீர்கள், அது என்னவாயிற்று என கேள்வி போது அதற்கு குறிப்பாக பதிலளித்த முதல்வர் அவர்கள், நீட் தேர்வை கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தா என மக்களுக்கு தெரியும், நீங்கள் குறிப்பாக கூட்டணியில் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் நினைத்தால் நீட் தேர்வு முக்கியமா அல்லது கூட்டணி முக்கியமா என்றால் நீட் தேர்வு ரத்து செய்யவில்லை என்றால் கூட்டணி ரத்து செய்யலாமே என முதல்வர் கேள்வி கேட்க, அதற்கு பதிலளித்து பேசிய எதிர்க்கட்சி தலைவர், தாங்களும் காங்கிரஸ் ஆட்சியில் தான் இருந்தீர்கள், காங்கிரஸ் ஆட்சியில் மிசா உள்ளிட்ட பிரச்சனையின் போது காங்கிரசுக்கு கூட பிறகு கூட்டணி இப்போது கூட்டணி வைத்திருக்கிறீர்கள், பல்வேறு சூழலில் காரணம் பார்க்கும்போது காங்கிரஸ் குறிப்பாக தமிழகத்துக்கு பல்வேறு துரோகம் செய்திருக்கிறது, அது கூட சேர்ந்து கூட்டணி வைத்து அதுவும் மேலும் பாஜகவுடன் கூட்டணி நீங்கள் வைத்தீர்கள், தற்சமயம் மீண்டும் காங்கிரசுடன் கூட்டி வைத்துக் கொண்டு வைத்தீர்கள், அப்போது உங்களுக்கு என்னவாயிற்று கேள்வியை எதிர்க்கட்சிகள் முன்வைத்தார். இது போல தொடர்ந்து மாற்றி மாற்றி கேள்வி எழுப்பியது பேரவையில் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இருந்த போதிலும் தமிழக முதல்வர் ஒரு கேள்வி கேட்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பது ஆனாலும் நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என தெரிவித்தீங்களே, அது இப்ப என்னவாயிற்று கேள்வி இருக்கும்போதுதான் இது தொடர்பான விவாதம் என்பது பேரவையில் சதப்பித்து. இருந்த போதிலும் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் நாங்கள் தொடர்ந்து மருத்துவ கல்லூரியில் மருத்துவமனையிலும் கட்டமைப்பை நாங்கள் சரியாக செய்திருக்கிறோம். இருந்த போதிலும் தாங்கள் தங்களுடைய ஆட்சிதான் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்ற நடைபெற்றதாக குறிப்பாக முதல்வர் அவர்களும் தெரிவித்தார். இதற்கிடையில் பேசும் பொழுது போக்குவரத்துறை அமைச்சர் தெரிவிக்கும் போது, எப்படி நீட்டை நாங்கள் வைத்துக் கொள்கிறோம், முப்பத்தாறு கல்லூரிகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என வடிவேல் பட காமெடி வருவது போல கணபதியர் காமெடி போலவே நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவிக்க பேரவை சலசலப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை மானிய கோரிக்கையின் போது இந்த நீட் தொடர்பான பிரச்சனையும் மற்றும் அதிமுக தாங்கள் பாஜக கூட்டணி விலக தயாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்வி முதல்வருக்கு பதில் கேள்வி கேட்டதும் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் பதிலளித்ததும் மேலும் அமைச்சர் கேள்வி கேள்வி எழுப்பதும் உள்ளிட்ட பேரவை சலசலப்பை ஏற்படுத்துவது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம். நாங்கள் செய்தது தவறோ தவறு இல்லையோ, நான் அந்த வாதத்திற்கு போகல, அந்த விவாதத்திற்கு வரல. இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? அதான் கேள்வி.
ஏமாற்று ஆட்சிக்கு வரல, ஒரு நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல. ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் அல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீங்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க. நீங்க கொண்டு வந்ததற்கு எல்லா வித தகுதியும் உண்டு. அந்த ஊர் அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்க வலியுறுத்துவதற்கு தயாரா? அதுதான் என்னுடைய கேள்வி.